முல்லாவின் தந்திரம். முல்லா ஒரு மகா தந்திரசாலி. இந்த கதையில் அவர் தன் தந்திரத்தால் எவ்வாறு மற்றவர்களை வீழ்த்தினார் என்று பார்ப்போம். ஒரு நாள் முல்லாவின் வீட்டுக் கதவு தட்டப்படுகிறது.
யாரது?
என் பெயர் சலீம். நான் பக்கத்து ஊரிலிருந்து வருகிறேன். உங்கள் பெரியப்பா மகன் வாசிம் இந்த வாத்தை பரிசாக உங்களிடம் தரச் சொன்னார்.
நன்றி, உள்ளே வாருங்கள்.
இல்லை, நான் வேறு இடத்திற்கு போக வேண்டும். வருகிறேன்.
முல்லாவிற்கு ஒரே சந்தோஷம். ரொம்ப நாளாக வாத்து சூப் குடிக்க ஆசை. தன் மனைவியை அழைத்து,
யாஸ்மின், இந்த வாத்தை சூப்பு போட்டு தா.
அந்த பக்கமாக வழியில் போய் கொண்டிருந்த ஒரு வழிபோக்கன் இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கும் வாத்து சூப் அருந்த ஆசையாக இருந்தது. உடனே ஒரு திட்டம் தீட்டினான்.
யாரது?
என் பெயர் இஸ்மாயில். நான் உங்கள் பெரியப்பா மகன் வாசிமின் நண்பன்.
உள்ளே வாருங்கள். என் மனைவி வாத்து சூப்பு சமைக்கிறாள், சாப்பிட்டு விட்டு போகலாம்.
இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்தான் முல்லாவின் வீட்டுக்கூரை மேல் உட்கார்ந்து கொண்டிருந்த ஒரு திருடன். சூப்பின் வாசனை அவனுக்கு பசி உண்டாக்கியது.
ஆஹா, எனக்கு பசிக்கிறதே.
அவனுக்கு ஒரு திட்டம் தோன்றியது. கீழே இறங்கியவன்,
யாரது?
என் பெயர் ரஷீம் காதர். நான் உங்கள் பெரியப்பா மகன் வாசிமின் நண்பனின் நண்பன்.
வாருங்கள்.
முல்லாவிற்கு அந்த இருவரும் தன் வாத்து சூப்பிற்காகத்தான் வந்திருக்கிறார்கள் என்பது புரிந்தது. முல்லாவின் மூளையில் தோன்றியது ஒரு திட்டம். இருவரையும் அமர செய்து சமையல் அறையில் உள்ளே சென்றார். இரண்டு கிண்ணங்களில் சூடான சூப் கொண்டு வந்தார். இதை பார்த்த இருவருக்கும் ஒரே மகிழ்ச்சி.
ச்சே, இது என்னது இவ்வளவு தண்ணியா இருக்குது?
ச்சே, இது வெறும் சுடு தண்ணி தான்.
ஆம் நண்பர்களே, நீ என் பெரியப்பா மகனுக்கு நண்பன் என்பதால் வாத்தின் சூப்பின் சூப்பை உனக்கு தந்தேன். நீ எனது பெரியப்பா மகனின் நண்பனின் நண்பன் என்பதால் உனக்கு சூப்பின் சூப்பின் சூப்பை தந்தேன். சாப்பிட்டுக் கொள்ளுங்கள்.
ஐயோ, எங்களுக்கு வேண்டாம்.
ஐயோ, எங்களுக்கு வேண்டாம்.
இருவரும் அலறிக்கொண்டு ஓட முல்லாவும் அவரது மனைவியும் நல்ல ருசியுள்ள வாத்து சூப்பை அருந்தி மகிழ்ந்தனர்.